ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen க்கு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான லட்டு ரெசிபி பார்க்கலாம். ஸ்டவ்வே பற்ற வைக்காமல் அடுப்பு பக்கமே போகாமல் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் நான் ஏற்கனவே வறுத்து ஆற வச்சு தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்க்கடலை, அதுக்கு பொட்டுக்கடலை அரை கப் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல. அந்த வேர்க்கடலை அப்புறம் பொட்டுக்கடலையுடைய வாசனையே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இப்போ இதை மிக்சி ஜாரில் வச்சு நீங்கள் ஒரு நல்ல நைஸ் பவுடரை அரைச்சி கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் நல்லா அரைப்பட்ட பிறகு நம்ம வேர்க்கடலை எடுத்த அதே அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு திரும்பவும் இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். வேர்க்கடலை ரொம்ப தொடர்ந்து அரைச்சா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வெல்லமும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி அந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலையோட இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு லேசான ஈரப்பதத்தோடு அரைப்பட்டு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப எண்ணெய் கசிய விட்டுறாதீங்க. வேர்க்கடலையை ஒரே தடவையில் நீங்கள் ரொம்ப ஹை ஸ்பீட்லலாம் அரைச்சிங்கனாக்கா எண்ணெய் கசிஞ்சு வந்துடும். அதனால் விட்டு விட்டு பல்ஸ் மோடில் கூட அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் வந்து நீங்கள் இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த வேர்க்கடலையில் இருக்கிற அந்த எண்ணெய் பசையிலேயே அப்புறம் வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோடைய ஈரப்பதத்திலேயே நமக்கு இந்த லட்டு வந்து ஈஸியாக பிடிக்க வந்துடும். ஒரு தடவை இந்த மாவை நல்லா இது மாதிரி கையினால் கலந்து விட்டுட்டு அப்படியே எடுத்து நீங்கள் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஈஸியாக பிடிக்க வந்துடும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து அழுத்தி உருண்டையாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. நினச்ச உடனே ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுக்குறதுக்கு ரொம்ப சத்தான ரெசிபியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சைஸ் இல்லைன்னா பெருசு, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி சைஸில் நீங்கள் இந்த உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இதில் தண்ணியே சேர்க்காம நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது. நீங்கள் வெளியிலே வச்சு ஒரு 15 நாள் வரைக்கும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணலாம். அதுக்கு மேலே தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி உடனடியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.